Hi friends, welcome to Vasu Tailors. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சாரியுடைய ப்ளவுஸில் வந்து ரொம்ப துணி கம்மியாக இருந்தது. அந்த துணியை தான், அந்த சாரீ ப்ளவுஸ் தான் எப்படி தைக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அது வந்து கைக்கு வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, கை வந்து ரொம்ப குண்டாக இருந்தால் எப்படி சிஸ்டர் ஒட்டு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப சின்னதாக இருந்தால் வந்து ஓரமாக ஒதுக்கி ஒட்டு கொடுத்துர்லாம், இப்படி நிறைய வந்துச்சு அப்படின்னா எப்படி கொடுப்பீங்க அப்படின்றது தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ. இது வந்து ரொம்ப ஈஸி தான் சிஸ்டர், நீங்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சு பார்த்துக்கிட்டிங்கனாலே புரிஞ்சிரும். அப்புறம் வந்து இது வந்து லைனிங் கிளாத்லேயே ஒட்டு கொடுக்கணும், சாரீ கிளாத்லேயே ஒட்டு கொடுக்கணும். லைனிங் கிளாத்தில் வந்து ஒரு நாலு விரல் அளவுக்கு வந்து நமக்கு ஒட்டு தேவைப்பட்டுச்சு. இதே வந்து சாரீ கிளாத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை ஜான் அளவு நமக்கு வந்து தேவைப்பட்டுச்சு. இந்த சாரியில் உள்ள ப்ளவுஸை தைக்கிறதுல வந்து ஒரு சின்ன ட்ராபேக் என்ன அப்படின்னா, நம்ம பட்டிக்கு வந்து வேறு துணி கொடுக்குற மாதிரி இருக்கும், மித்தபடி நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பட்டிக்கு துணி வந்து வேறு எது போட்டால் ஓகேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து இப்படி தைச்சிடலாம். ஆனால் எந்த டிஃப்ரென்ஸுமே உங்களுக்கு வந்து தெரியாது, வெளியில் பார்க்க எதுவும் தெரியாது, சாரீ வந்து மறைச்சிரும். ஸோ எந்த பிரச்சனையும் இருக்காது. நான் ஃபுல் ப்ளவுஸுமே தைச்சதையுமே நான் வந்து வீடியோவில் காட்டியிருப்பேன். அதுவுமே வந்து சாரீக்குள்ளே ப்ளவுஸ் வந்து எப்படி நீட்டாக இருக்கா அப்படின்றதையுமே கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வேறு ஏதாவது இந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடு தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச மெத்தடு தான். பட் ஆனால் நாலா பக்கமும் ஒட்டு கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றதுனால தான் சிங்கிள் சைடு ஒட்டு கொடுத்து டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காண்டி நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன். பேசிக்காக நான் கொஞ்சம் சோம்பேறி, எப்படி சீக்கிரமாக வேலையை முடிக்கலாம் அப்படின்றது தான் பார்ப்பேன். ரொம்ப லேட்டாக ஒட்டு கொடுத்து அப்படிலாம் வந்து வேலை பார்க்குறது கொஞ்சம் சோம்பேறிப்படுவேன். ஆனால் வந்து இந்த வேலையை யாராவது முடியலை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த வேலையை கண்டிப்பாக நான் முடிச்சே ஆகணும்னு நினைப்பேன். அப்படிப்பட்ட ஆள் நான். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நாலா பக்கமாக ஒட்டு கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ணி அது பிடிக்காது, அதுக்காக தான். அப்புறம் வந்து என்ன இன்னொன்று என்ன அப்படின்னா, இதில் வந்து ஒட்டு கொடுக்கும்போது சாரீ கிளாத்துக்கு தனியாகவும் ப்ளவுஸ் கிளாத்துக்கு தனியாகவும் ஒட்டு கொடுக்கவே கூடாது. எதனால் அப்படின்னா சாரீ கிளாத் கொஞ்சம் நைஸாக இருக்கும், ஸோ ஈந்து வந்துடும், கிழிஞ்சிரும். லைனிங் கிளாத்தில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி ஒட்டு கொடுங்க. அதாவது லைனிங்கை வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே சாரீ கிளாத்தை ஜாயின் பண்ணி ஒட்டு கொடுங்க. அப்படின்னா உங்களுக்கு வந்து சாரியுடைய அந்த ப்ளவுஸ் வந்து லைஃப் நல்லா இருக்கும். சாரீ கிழிகிற வரைக்கும் ப்ளவுஸும் கிழியாது, அப்படியே இருக்கும். நீங்கள் தனியாக கொடுத்தீங்கன்னா நம்ம இழுத்து போடும்போது மேபி டைட் ஆகிட்டு அவங்களுக்கு அப்படின்னா, அவங்க இழுத்து போட்டாங்க அப்படின்னா கிழிகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதை கிழியாத நம்ம வந்து அந்த சட்டை நம்மளால் கிழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு யோசிப்போம் இல்லையா, அதுக்காக தான் நான் வந்து இதை சொல்கிறது. நாளைக்கு இதை கிழிஞ்சிட்டுன்னு கொண்டு வந்து கொடுத்தாலும் நம்ம தான் அதை சரி பண்ணி கொடுக்குற மாதிரியும் இருக்கும். அது நமக்கும் ரெண்டு வேலை. ஸோ நம்ம வந்து அதை ஃபஸ்ட்லேயே வந்து அவாய்ட் பண்ணிடலாம். அதுக்காக தான் நான் இப்படி தைக்கிறேன்.
இது வந்து ஒரு ஈஸியான மெத்தடு தான். இந்த மாதிரி வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ குண்டாக இருக்கிறவங்களா இருந்தாலும் இப்படி தைச்சிங்கன்னா ஓகேன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி தான். பட்டு சட்டை, அதாவது பார்டர் வச்சு சட்டை வருது அப்படின்னா மட்டும் நாலு பக்கமும் ஒட்டு கொடுங்க. இந்த மாதிரி ப்ளைனாக தான் இருக்குது ப்ளவுஸு, அதாவது இந்த டிசைன் வந்து மிங்கிள்டாக இருக்குது தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து சாதாரணமாக நான் இப்போ கொடுத்துருக்குற மாதிரியே ஒட்டு கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. இதில் வந்து பட்டிக்கு துணி காணாது, நம்ம சாரீ கிளாத் இல்லை அப்படின்றதுனால நான் அவங்க கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டு அந்த சாரீ கலரில் கொஞ்சம் லைனிங் எடுத்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ஒருவேளை உங்கள் கஸ்டமரும் வந்து இப்படி தைங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து பட்டியை வந்து லைனிங் கொடுத்து ஜாயின் பண்ணி கொடுத்துர்லாம், பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து இந்த சாரியில் உள்ள ப்ளவுஸ் தான் இப்போ போடுறதுக்கு வந்து பிரியப்படுறாங்க, அந்த மேட்சிங் ப்ளவுஸ் தான் போடணும்னு பிரியப்படுறாங்க. ஸோ நம்ம வந்து கஸ்டமருடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்ம பார்க்கணும் அப்படின்றதுனால அவங்களுக்கு எது ஓகே, கன்வீனியண்ட்டாக எது இருக்குது அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். அதே சமயம் நம்மளுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குன்றதையும் நம்ம யோசிக்கணும். அதுக்காக தான் நான் வந்து சின்னதாக இந்த பட்டிக்கு மட்டும் தான் துணி பத்தாது, இந்த பட்டி தைக்கிறதுக்கு மட்டும் இந்த ஒரு ஜாயிண்ட்டு மட்டும் எக்ஸஸாக, அதாவது இடுப்பு சைடில் தெரிகிற சைடில் மட்டும், சாரீ மறைக்கிற சைடு போட வேண்டாம், தெரிகிற சைடு மட்டும் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ வந்து எவ்வளோ பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோஸ் வந்து பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். வேறு யாராவது உங்கள் டெய்லர் டெய்லரிங் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த ப்ளவுஸில் வந்து சின்னதாக நமக்கு ஒட்டு வருதுன்றதை யோசிக்காதீங்க. Okay friends, bye friends.